ஒரு பொக்கிஷம் தான் நமக்கு வந்து சிபிச்சோழன். சரியா? அதாவது ஒ- ஒவ்வொரு பள்ளிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யா- யாரால் பெருமைனா மாணவர்களால் பெருமை. சரியா? ஒவ்வொரு ஆண்டும் மாணவ இந்த ப பள்ளியினுடைய பெருமை அப்படிங்கிறது மாணவர்கள் செ- செயல்பாடு மற்றும் அஹ், ஒழுக்கம் மற்றும் படிப்பு இதை பொறுத்தது தான். சரியா? அது வந்து நல்ல பேர் வாங்கி கொடுக்க வேண்டிய கடமை மாணவர்களுக்கு இருக்குது. சரியா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதன் வ- முத்தாய்ப்பாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சிபிச்சோழன் அவர்கள் உரையாற்றுவார்கள். வாப்பா. பிடிக்காது.
செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செதறே மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தா என்னில் நைந்து போகும் என் வாழ்வு நன்மை உனக்கெனில் எனக்கும் தானே. செல்லி தோங்கும் செந்தமிழே உனக்கு இந்த சிபிச்சோழனின் முதல் வணக்கம். அவையிலுள்ள ஆன்றோரே சான்றோரே என்னை போன்றோரே உங்களுக்கும் என் வணக்கம். இதோ என் பேச்சு துவக்கம். இந்திய திருநாட்டின் விடுதலைக்காக இன்னல்கள் பல தாங்கியும் இன்னுயிர்கள் துறந்தும் போராடியவர்களின் எண்ணிக்கை எண்ணிலடங்காதன. அவர்களுள் ஒருவர்தான் அண்ணல் தங்கோ என்பார். யார் இந்த தங்கோ? வேலூர் மாவட்டம் குடியாத்தம் முருகப்பர் மாணிக்கம்மாள் இணையரின் திருமகனார்தான் தங்கோ அவர்கள். தம் இளம் வயதிலேயே தன் தந்தையை இழந்த காரணத்தினால் தொடக்க கல்வி வரை மட்டுமே பயில முடிந்தது. ஆனாலும் தன் சொந்த முயற்சியின் மூலம் தமிழ் மொழியில் புலமை உடையவராக விளங்கினார். மேலும் சில மொழிகளிலும் புலமை உடையவராக விளங்கினார். அன்னை திருநாடு ஆங்கிலேய ஏகாபதியருக்கு அடிமைப்பட்டிருந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் பனிரெண்டாம் நாள் பிறந்த இவர் இந்திய விடுதலைக்காக என்னென்ன போராட்டங்களில் களமாடினார் தெரியுமா நண்பர்களே? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு காங்கிரஸ் பேரியக்கத்தில் சேர்ந்த அண்ணல் தங்கோ அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் மதுரையில் நடைபெற்ற கள்ளுக்கடை மறியல் போராட்டத்தில் கலந்து கொண்டு ஆறு மாதங்கள் கடுங்காவல் தண்டனை பெற்று சிறை சென்றார். நாக்பூர் சிவில் லைனில் தேசிய கொடியை ஏற்றி வெள்ளையனே வெளியேறு என்று முழக்கமிட்டதற்காக ஏழு மாதங்கள் கடுங்காவல் தண்டனை பெற்று சிறை சென்றார். இது மட்டுமா தோழர்களே, சென்னையில் நடைபெற்ற ஜேம்ஸ் நில் சிலை அகற்றும் போராட்டத்தில் கலந்து கொண்டு சிலையை உடைக்க முற்பட்டதற்காக ஓராண்டு கடுங்காவல் தண்டனை பெற்று சிறை சென்றார். இப்படி போராடிய போராட்டங்கள் அத்துணைக்கும் மூன்று மாதம், ஆறு மாதம், ஏழு மாதம், ஓராண்டு என கடுங்காவல் தண்டனையை மட்டுமே வெகுமதியாக பெற்ற அண்ணலார் தன் போராட்ட உணர்வை ஒருபோதும் நிறுத்தி கொண்டார் இல்லை.
நிறுத்தி கொண்டார் இல்லை. பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தார். அதன் காரணமாக அதன் காரணமாக
குடியரசு.
குடியர அவர் பணி அவர் குடியரசு இதழில் பணியாற்றினார். சில காலம் பணியாற்றினார். அங்கு அவர் இந்த நாட்டிற்கான விடுதலையை போலவே இந்த நாட்டு மக்களிற்கான சமூக விடுதலையும் மிக மிக முக்கியம் என்பதை நன்கு உணர்ந்தார். அதில் ஒரு போராட்டம் தான் தீண்டாமை ஒழிப்பு போராட்டம். தீண்டாமை ஒழிப்பை முன்னிறுத்தி குடியாக்கத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்தார். அந்த கூட்டத்திற்கு அழைத்து வரப்பட்ட காந்தியடிகள் தீண்டாமை ஒழிப்பு நலநிதியை மட்டும் பெற்றுக்கொண்டு கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் வேறு ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டார். இதனால் பெரிதும் மனம் வருந்திய அண்ணலார் இதனால் காங்கிரஸ் பேரியக்கத்திலிருந்து விலகி தன்னை நீதி கட்சியில் தன்னை இணைத்து கொண்டார். ஆம் நண்பர்களே, வேலூர் வேலூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் உலக தமிழ் மக்கள் பேரவை தற்காப்பு பேரவையை தொடங்கினார். இந்த அமைப்பின் மூலம் உலக தமிழ் மக்களின் உலக தமிழ் மக்களின் கா
சான்றோர்கள் தமிழ் சான்றோர்கள் தமிழறிஞர்கள் அழைத்து
சான்றோ சான்றோர்களும் தமிழ் அறிஞர்களின் துணை கொண்டு உல மக்களிற்கு
தமிழ் நெறியை போதித்தார். தமிழ் நெறியை போதித்தார்.
தமிழ் நெறியை விளக்கினார். அண்ணலாரின் தமிழ் பணியில் தலையாய பணி எது தெரியுமா தோழர்களே? சமஸ்கிருத மந்திரங்கள் சொல்லி திருமண முறை இருந்த காலகட்டத்தில் தன் திருமணத்திற்கு தானே தலைமையேற்று திருக்குறளை சொல்லி தன் திருமணத்தை முடித்தார். ஆம் நண்பர்களே, தமிழ் தமிழ் சமூகத்திற்கு திருக்குறள் நெறி திருமணம் என்று ஒன்றை அறிமுகம் படுத்தினார். இப்படி நாட்டு விடுதலை, சமூக விடுதலை, திருக்குறள் நெறி திருமணம், தமிழ் மொழி காப்பு என தான் கலந்து கொண்ட அனைத்திலும் வெற்றி கண்டார். வெற்றி கண்ட அண்ணலாரின் நினைவை போற்றுவோம். அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் அன்பு தம்பி ஆ சிபிச்சோழன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வாய்ப்பில் சந்திப்போம்.
மிக சிறப்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய சிபிச்சோழன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அனைத்து ஆசிரியர் மாணவர்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ இப்போ மிட்டாய் கொடுப்பாங்க, சரியா?